ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் உணவு மனித வாழ்வின் அடிப்படை தேவையாகவே இருந்தது. ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டிற்குப் பிறகு உணவு வெறும் உணவாக இருந்து தொழில், கலாச்சாரம், அரசியல் மற்றும் உலக வரலாற்றை மாற்றிய சக்தியாக மாறியது. ஆயிரத்து எண்ணூற்று ஒன்பது பிரான்ஸ் பிரெஞ்சு சமையற்காரர் நிக்கோலஸ் எஃபர்ட் ஒரு பெரிய சவாலுக்கு பதில் தேடிக் கொண்டிருந்தார். உணவை எப்படி பாழாகாமல் நீண்ட நாட்கள் பாதுகாக்கலாம்? அவர் ஒரு பரிசோதனை செய்தார். கண்ணாடி புட்டிகளில் உணவை நிரப்பினார். புட்டிகளை நன்றாக மூடினார். பிறகு அவற்றை சூடான நீரில் கொதிக்க வைத்தார். ஆச்சரியமாக அந்த உணவு பல மாதங்கள் கெடாமல் இருந்தது. இது வரலாற்றில் முதல் பதப்படுத்தப்பட்ட உணவு. சில ஆண்டுகளுக்குப் பிறகு இந்த முறை டின் பாக்ஸ்களில் செய்யப்பட்டது. இது மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது. படை வீரர்களுக்கு நீண்ட நாட்கள் சாப்பிடக்கூடிய உணவு கிடைத்தது. கடல் பயணிகள் மாதக்கணக்கில் கப்பலில் இருந்தாலும் உணவு கெடவில்லை. பின்னர் உலகம் முழுவதும் மக்கள் கேண்ட் ஃபுட் பயன்படுத்தத் தொடங்கினர். பதினெட்டாம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை நடந்த தொழில்மயமாக்கல் உலகின் உணவு வரலாற்றையே தலைகீழாக மாற்றியது. முன்பு உணவு வீட்டிலோ சிறிய ஊர்க்கடைகளிலோ சமைக்கப்பட்டது. ஆனால் தொழிற்சாலைகள் வந்ததும் பிரெட், பிஸ்கட், குக்கீஸு எல்லாம் கையால் அல்ல, இயந்திரத்தில் மஸ் புரொடக்ஷன் ஆனது. பேக்டிஜெட் ஃபுட் என்ற புதிய யுகம் தொடங்கியது. ஒரே மாதிரி சுவை, ஒரே மாதிரி அளவு. ரயில்வே வந்ததும் ஒரே நகரத்தில் தயாரான உணவு ஆயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் மக்களுக்கும் சென்றடைந்தது. இதுவே உணவை வணிகமாக மாற்றியது. ஒரு காலத்தில் உணவு தயாரிக்க மணி நேரங்கள் எடுத்துக்கொண்டது. வீட்டில் அடுப்பில் சமைத்து குடும்பம் முழுவதும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிடுவது அது ஒரு பழக்கம். ஆனால் இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அமெரிக்காவில் ஒரு பெரிய மாற்றம் வந்தது. பெரிய நகரங்களில் வேலை நேரம் நீண்டது, மக்களுக்கு நேரம் குறைந்தது. அதற்கான தீர்வாக வந்தது ஃபாஸ்ட் ஃபுட். ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஒன்றில் ஒயிட் காசல் என்ற சிறிய ஹாம்பர்கர் கடை முதலில் ஃபாஸ்ட் ஃபுட் கான்செப்ட் அறிமுகப்படுத்தியது. தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பதில் மெக்டானல்ட்ஸ் ஹாம்பர்கர் அசெம்பிளி லைன் போல தயாரித்து நிமிடங்களில் கஸ்டமர் கைக்கு கொடுக்க ஆரம்பித்தது. இந்த வேகமாக உணவு தயாரிப்பு முறை புரட்சியாக மாறியது. K F C, Burger King, Pizza Hut எல்லோரும் இந்த பாதையில் நடந்தனர்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் டிரைவின் கலாச்சாரம், காரிலிருந்தே ஆர்டர் செய்து சாப்பிடும் பழக்கம் ஃபாஸ்ட் ஃபுட்டை மேலும் பிரபலமாக்கியது. பிறகு உலகம் முழுவதும் பரவியது. ஒவ்வொரு நாட்டிலும் லோக்கல் டேஸ்ட் சேர்த்து மாற்றங்கள் செய்தது. India veg burger, paneer wraps, masala fries, Japan teriyaki burger, மத்திய கிழக்கு ஃபாலாஃபெல் ஃப்ரப்ஸ். இதனால் உலகம் எங்கும் ஒரே பிராண்ட் இருந்தாலும் சுவை உள்ளூர்தான். ஆனால் ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடும் கலாச்சாரம் சுவையானதாக இருந்தாலும் உடல் நல பிரச்சனைகளையும் கொண்டு வந்தது. Obesity, diabetes, junk food addiction. அதனால் இன்று பலர் healthy fast food, organic burger போன்ற மாற்றங்களை முயற்சிக்கிறார்கள். ஃபாஸ்ட் ஃபுட் சுவையும் வேகமும் கொண்ட ஒரு கலாச்சார புரட்சி. ஆனால் அதை பயன்படுத்தும் விதம் நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. ஜப்பானியரான மோமோஃபுக்கு ஆண்டோ ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் உலகின் முதல் உடனடி நூடுல்ஸான சிக்கின் ரமன் என்பதை கண்டுபிடித்தார். இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய ஜப்பானில் நிலவிய உணவு பற்றாக்குறையே இதற்குக் காரணம். கொதிக்கும் நீரில் சில நிமிடங்களில் சமைக்கக்கூடிய உடனடி நூடுல்ஸை ஆண்டோ உருவாக்கினார். நூடுல்ஸ்களை நீண்ட காலம் கெடாமல் வைத்திருக்க வறுக்கும் முறையை அவர் பயன்படுத்தினார். அமெரிக்காவில் கிண்ணங்கள் இல்லாததைக் கண்ட ஆண்டோ கோப்பையில் உடனடி நூடுல்ஸ் விற்கும் யோசனையை பெற்றார். இதனால் நிச்சின் நிறுவனம் கப் நூடுல்ஸை அறிமுகப்படுத்தியது. உலகளவில் வெற்றி. இது உலகின் பல நாடுகளில் மலிவான, விரைவான மற்றும் பிரபலமான உணவாக மாறியது. இந்தியாவில் மேகி, தாய்லாந்தில் மாமா போன்ற பல்வேறு பிராண்டுகள் தங்கள் உள்ளூர் சுவைகளுக்கேற்ப நூடுல்ஸை அறிமுகப்படுத்தின. ஆயிரத்து எழுநூறுகளில் ஐரோப்பிய விஞ்ஞானிகள் ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் செய்தார்கள். நீரில் கார்பன் டை ஆக்சைடு கலந்து ஃபீசி வாட்டர் உருவாக்கினர். அது ஜீரணத்திற்கு நல்லது என்று ஹெல்த் ட்ரிங்க் போல விற்கப்பட்டது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து ஆறு அமெரிக்காவின் அட்லாண்டா நகரம். ஒரு மருந்தாளர் ஜான் பெம்பர்டன் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சிறப்பு சிரப்பு தயாரித்தார். அந்த சிரப்பை ஃபிஸி வாட்டருக்கு கலந்து கொடுத்தார். மக்களுக்கு அந்த ருசி பிடித்தது. அதுவே இன்று உலகம் முழுவதும் குடிக்கப்படும் கோகா கோலா. அதே மாதிரி ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றில் கேலப் பிராடம் என்ற மருந்தாளர் பிராட்ஸ் என்ற பானம் செய்தார். அதற்கு பெயர் பெப்சி. முதல் முதலாக மருந்தாக விற்கப்பட்டிருந்த சிரப் இன்று குளிர்ந்த கண்ணாடி பாட்டிலில் ஃபிஸ்ஸாக நம்ம முன்னே நிற்கிறது. பாப்கார்ன் ஆயிரத்து எண்ணூறு களிலேயே தெருவோர உணவாக இருந்தது. ஆயிரத்து எண்ணூறுகளில் அமெரிக்காவில் தெருவோரத்தில் விற்கப்பட்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்துகளில் பாப்கார்ன் மஷீன் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனால் பாப்கார்ன் பெரிய அளவில் தயாரிக்க எளிதானது. அதன்பின் பாப்கார்ன் ஒரு ஃபேவரிட் ஸ்நாக் ஆகி உலகம் முழுவதும் பரவியது. ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு நியூயார்க் மாநிலத்தில் உள்ள சரட்டோகா ஸ்பிரிங்ஸ் என்ற இடத்தில் ஷெஃப் ஜார்ஜ் கிரம் ஹோட்டலில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். ஒரு வாடிக்கையாளர் அவர் செய்த உருளைக்கிழங்கு பொரிகள், பிரெஞ்ச் ஃப்ரைஸ், மிகவும் தடிமனாக இருக்கிறது என்று குறை கூறினார். கோபமடைந்த கிரம் உருளைக்கிழங்கை மிக மெல்லியதாக நறுக்கி அதை எண்ணெயில் கிறிஸ்பியாக பொரித்து அதற்கு அதிக உப்பு போட்டார். வாடிக்கையாளர் சுவைத்தார். அது அவருக்கு மிகவும் பிடித்தது. இதுவே உலகின் முதல் பொட்டேட்டோ சிப்ஸ். அப்போது சரட்டோகா சிப்ஸ் என்று அழைக்கப்பட்டது. இன்று உலகம் முழுவதும் நாளுக்கு கோடிக்கணக்கில் சாப்பிடப்படுவது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதுகளில் பெரிய ஃபுட் கம்பெனிஸ் ஸ்நாக்ஸை பேக்கெட் செய்து விற்க ஆரம்பித்தன. சிப்ஸ், பிஸ்கட், சாக்லேட் எல்லாம் ஸ்டோர் ஷெல்ஃபில் கிடைத்தது. அதன்பின் ஸ்நாக்ஸ் வேர்ல்டு ஒரு பெரிய பிசினஸ் ஆனது. இருபதாம் நூற்றாண்டில் ரிஃப்ரிஜரேட்டர் வந்ததும் உணவு சேமிக்கும் வழிமுறையே மாறிவிட்டது. அங்கிருந்துதான் frozen foods, super market culture உருவாயின. ரிஃப்ரிஜரேட்டர் இல்லாமல் இன்று நாம் வாழும் மாடர்ன் சிட்டி லைஃப் ஸ்டைல் சாத்தியமில்லை. இன்றைய காலத்தில் உணவு கூட ஸ்கிரீனுக்கு உள்ளே குடியேறிவிட்டது. ஸ்விக்கி, ஜோமாட்டோ, ஒரு கிளிக்கு போதும் சாப்பாடு கதவு தட்டும் கிளவுட் கிச்சன்ஸ். எங்கே குக்கிங் நடக்குதுன்னு நமக்கே தெரியாது. ஆனா அங்கே ஆயிரக்கணக்கான மென்யூ ஐட்டம்ஸ் தயாராகின்றன. சோஷியல் மீடியா ஒரு காபி, ஒரு ஸ்நாக், ஒரு புதிய ரெசிபி சில நிமிடங்களில் உலகம் முழுவதும் வைரலாகிறது. எதிர்காலத்தில் உணவு எப்படி இருக்கும்? Plant based meat, lab grown chicken, space food இவை அனைத்தும் பரிசோதனை நிலையிலேயே உள்ளன. ஆனால் நாளை அவை நம் சாப்பாட்டு மேசையில் இருக்கக்கூடும். உணவு சுவை மட்டுமல்ல, அது நம் ஆரோக்கியத்தையும் நம் பழக்க வழக்கத்தையும் நம் வரலாறையும் வடிவமைக்கிறது.